Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து அகல் டிராவல்ஸ் மூலிமா தான் நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்து வந்துட்டுருக்கோம். ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க நமக்கு. உங்களுக்கும் அப்படி தான் உங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்களுடைய நம்பர்ஸை நான் இதில் கொடுக்குறேன். கால் பண்ணி கும்பகோணத்தை சுற்றி பாருங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில் தான் வந்திருக்கோம். நாச்சியார் கோவில்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது கல்கருடர். எஸ், நம்ம கல்கருடரை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோயிலுடைய சிறப்பு தல வரலாறு உங்களுக்கு சொல்கிறேன். கீப் வாட்சிங் my friends.
இந்த நாச்சியார் கோவில் 108 திவ்ய தேசத்துல 14வது திவ்ய தேசமாக கருதப்படுது. இக்கோவிலுக்கு நாச்சியார் கோவில் என்று பெயர். இங்கு இருக்கக்கூடிய கல்கருடர் பகவான் விசேஷமானவர். இங்கு அவருக்கு 6 கால பூஜைகள் நடைபெற்று வருகிறது. வேற எங்கும் கிடையாது, இங்க மட்டும்தான் 6 கால பூஜைகள் அவருக்கு நடைபெறுது. உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான கல்லாலான கல் கருடர் இங்க மட்டும்தான் நம்ம சேவிக்க முடியும். அற்புதமான ஒரு கல் கருடரை இங்க வந்தா நீங்க சேவிக்கலாம். வருடத்தில் 2 முறை வீதி புறப்பாடு கல்கருட பகவானுக்கு உண்டு. அது மார்கழி மாசத்துல வைகுண்ட ஏகாதசிக்கு 4 நாள் முன்னாடி நடைபெறும். பங்குனி மாசத்துல பௌர்ணமிக்கு 5 நாள் முன்னாடி இந்த புறப்பாடு நடைபெறும். இந்த புறப்பாடு நம்ம சொல்லும் போது அதுல ஒரு விசேஷம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தா ஒரு ஆச்சரியமும் அபூர்வமும் இருக்கு. இந்த வீதி புறப்பாடுக்கு கல்கருடர் பெருமாள் வந்து அங்கிருந்து 4 பேரா சேர்ந்து ஏழை பண்ணி தூக்குவா. அது மூலஸ்தானத்தை விட்டு வெளியே வரும்போது 8 பேரு தூக்குவாங்க. அப்படி அந்த 8 பேர் சேர்ந்து அந்த கல்கருடரை தூக்கி கொண்டு வரும்பொழுது அந்த மூலஸ்தானத்தை தாண்டின உடனே பாத்தீங்கன்னா கல்கருடருக்கு அப்படியே முத்து முத்து முத்தா வேர்த்து போகும். அது ஒரு அற்புதமான ஒரு காட்சி. கல்கருட பெருமானுக்கு நீங்க அப்படி பார்க்கலாம். அதன் பிறகு 8 பேரு 16 பேரா தூக்க ஆரம்பிப்பா. 16 32 ஆகும், 32 64 ஆகும்.
64 பேர் சேர்ந்து சூப்பரா விதி புறப்பாடெல்லாம் முடிஞ்சு திரும்பவும் கோவிலுக்குள்ள வரும்போது அதே 64 32 ஆகும், 32 16 ஆகும், 16 8 ஆகும், 8 திருப்பியும் கோவிலுக்குள்ள அந்த மூலஸ்தானத்துக்குள்ள போய் சேரும்போது திரும்பவும் 4 பேரா கொண்டு போய் இறக்கி வைப்பா. இந்த கல்கருடரை வியாழக்கிழமையில தரிசனம் செஞ்சா எந்த வித கஷ்டமா இருந்தாலும் நீங்குமா. 7 வியாழக்கிழமைகளில் வந்து அர்ச்சனை செய்தால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பது ஐதீகம். இன்னொரு சிறப்புன்னு பார்த்தா இந்த கல்கருடர் திருமேனி இருக்கு இல்லையா, அதுல வந்து 9 நாகங்கள் இருக்கும். கழுத்துல, மார்புல, காதுல, தோளுல, கையில, இடுப்புல அப்படின்ட்டு 9 நாகங்கள் இருக்கும். அது ஏன் அப்படின்னா, ஒரு காலத்துல 9 ராட்சச பாம்புகள் இருந்தது. கடும் விஷத்தை கொண்டு ஒவ்வொருத்தருடைய உயிரை குடிச்சு கொண்டு இருந்தது. இதை பார்த்துக்கிட்டு இருந்து பயந்து போன தேவதைகள் எல்லாம் பெருமாள் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. உடனே பெருமாள் என்ன பண்றாரு, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு அமுச்சு வைக்கிறாரு சில பேரை. அவங்களும் போறாங்க. போனவங்க எல்லாம் மயங்கி மயங்கி விழுந்து போறாங்க. என்ன காரணம்னு பார்த்தா, அந்த கடுமையான அந்த பாம்பினுடைய மூச்சு காற்று விஷமானது பட்ட உடனே எல்லோரும் மயங்கி விழுந்துட்டாங்க. அப்போ இந்த கருடன் பெருமாள் நமக்கு எப்ப சொல்வாருன்னு காத்துக்கிட்டு இருந்தாராம். உடனே பெருமாள் கருடனை பார்த்து அதை போய் என்னன்னு பார்த்துட்டு வான்னு சொன்னாராம். உடனே தன் ரெக்கையை அடிச்சுக்கிட்டு பறந்து வந்த கருடன் அந்த ரெக்கையோடைய நிழல் இருக்கு பாருங்க, அந்த நிழல் அந்த 9 பாம்பு மேல விழுந்துதான். அதாவது நிழல், இந்த ரெக்கையோட நிழல் விழுந்த உடனே நீ என்ன ஒண்ணும் பண்ணிடாதன்னு அந்த 9 பாம்புகளும் கருடன் கிட்ட சரணடைஞ்சுதான். உடனே அந்த கருட பெருமாள் அந்த 9 நாகங்களையும் நகையாக கழுத்துல, காதுல, மூக்குல, இடுப்புல அப்படின்னு உடம்புல ஆபரணங்களாக 9 நாகங்களையும் போட்டுக்கிட்டாராம். அதனால உங்களுக்கு எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். மார்கழி பங்குனி உற்சவம் போல ஆடி மாதமும் ஒரு தனி சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தா, சுவாதி நட்சத்திரமானது அவருடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கு. அந்த சுவாதி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ ஆடி மாசத்துல அன்னிலிருந்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் அவருடைய திருவுருவம் நல்லாவே நம்மளால பார்க்க முடியும்.
ஏன்னா இப்போ அவருக்கு கவசம் சாத்திருப்பாங்க, அணிஞ்சிருப்பாங்க. அந்த கல் திருமேனி அது முழுவதும் நம்மளால பார்க்க முடியும் அந்த 48 நாட்கள். ஏன்னா அப்ப தைல காப்பு நடைபெற்றிருக்கும். நம்ம கண்ணாடி வழியாக அந்த திருமேனியை நம்மளால பார்க்க முடியும். அது பார்ப்பது சிறப்பு. இக்கோவிலில் இருக்கக்கூடிய நாச்சியாருக்கு நீலாதேவி நாச்சியார்னு திருநாமம். வஞ்சல மரத்தில் அடியில் பிறந்தபடியால் வஞ்சுளவல்லி நாச்சியார்னு திருநாமம் கொண்டு இருக்க. இங்கு பெருமாள் நரையூர் நம்பி பெருமாளாக நமக்கு அருள் பாவிக்கிறார். இக்கோவில் எல்லாருமே நாச்சியார் கோவில்னு சொல்றோம். அது ஏன் அப்படின்னா, நீங்க நேரா நீங்க கர்ப்பகிரகத்துக்கு போனீங்க அப்படின்னா முதல்ல நீங்க தரிசனம் பண்றது யார அப்படின்னா நாச்சியாரை தான். வஞ்சலவல்லி நாச்சியாரை தான் நீங்க தரிசிக்க முடியும். சைட்ல தான் பெருமாள் இருப்பார். நீங்க மற்ற இடத்துலலாம் பாத்தீங்கன்னா நடுப்புல நிப்பாரு பெருமாள். சைடுல நம்ம எட்டி பார்க்கணும் நாச்சியார. ஆனா இங்க அப்படி கிடையாது. முதல்ல நீங்க பார்க்கறது வஞ்சல வள்ளி நாச்சியாரை தான் நீங்க முதல்ல பார்ப்போம். அது ஏன் அப்படின்றத பார்க்கலாம், ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். நீலாதேவி நாச்சியார் வஞ்சல மரத்து அடியில பிறந்ததுனால அவருக்கு இந்த திருநாமம். மேதாவி மகரிஷிக்கு மகளாக அவதரித்ததால் பெருமாளுக்கு இந்த நிலைமை. என்னன்னா, வஞ்சலவல்லி தாயார பெருமாளுக்கு பிடிச்சிட்டு அவர் பெருமாள் என்ன பண்றாரு, மேதாவி மகரிஷி கிட்ட பொண்ணு கேட்க வர்றார். அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நான் என் பொண்ணை ரொம்ப செல்லமா வளர்த்துட்டேன், என்னால பொண்ணை விட்டு பிரிய முடியாது, நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீங்க இங்க வர சம்மதமா, ஆத்து மாப்பிள்ளையா வரையறா அப்படின்னு கேட்டார். கொஞ்ச நேரம் கூட யோசிக்கலையா, உடனே சேரின்னுட்டாராம் பெருமாள். அதனால இக்கோவில நம்ம நாச்சியார் கோவில்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இக்கோவில நடக்கிற அனைத்தும் முதல் உரிமை யாருக்கு அப்படின்னா அது நாச்சியாருக்கு தான். அது திருமஞ்சனமாக இருந்தாலும் சரி, பூஜையா இருந்தாலும் சரி, எல்லாமே முதல்ல நடக்கிறது நாச்சியாருக்கு தான் அப்படின்னு பெருமாள் சொல்லியிருக்கார். இக்கோவிலுடைய விசேஷம், இங்க இருக்கக்கூடிய பெருமாளும் தாயாருக்கும் தனித்தனி சன்னதி கிடையாது. இவ ரெண்டு பேரும் ஒரே சன்னதியில கல்யாண திருக்கோலத்துல நமக்கு காட்சி அளிப்பது மிகவும் சிறப்பானது. திருமணம் தடை இருக்கிறவங்க, ஏதோ ஒரு காரணத்தை தட்டி போற அப்படி இருக்கிறவங்க இங்க போயிட்டு செவிச்சோம் அப்படின்னா திருமண தடைகள் நீங்கி கல்யாணம் கைகூடும் என்பது ஐதீகம். இங்க பெருமாள் கல்யாண திருக்கோலத்தை காட்சி கொடுக்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா இங்க இருக்கக்கூடிய கல்கருடர்.
அவரு ஆகாச மார்க்கமாக பறந்து செல்லும் போது மேதாவி மகரிஷிக்கு மகள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு போய் பெருமாள் கிட்ட சொன்னதே இவர் தான். அதன் பிற்பாடுதான் இந்த வைபவம் நடந்தது. அப்ப கேட்டுண்டாராம் கல்கருடர், ஹனுமருக்கு எப்படி ராமாயண காலத்துல சீதா பிராட்டி ராமரோடு சேர்த்து வச்சு அந்த பாக்கியம் கிடைச்சதோ, எனக்கும் உங்களை இங்க சேர்த்து வச்ச பாக்கியம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு அந்த பாக்கியம் எனக்கு கொடுங்கன்னு கேட்டதுனால, இவர் தான் சேர்த்து வச்சதுனால இவருக்கு இங்கேயே ஒரு சன்னதி கொடுத்து கல் கருடராக இங்க நமக்கு அருள்பாவிக்கிறார் கருட பெருமாள். வேற எங்கேயும் கிடையாது, இங்க மட்டும்தான் அவருக்கு 6 கால பூஜைகள் நடைபெறுது. அதுதான் இக்கோவிலோட தனி சிறப்பு. இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு இருக்கு. திருமங்கையாழ்வார் இங்க 100 பாசுரம் பெருமாளை பாடியிருக்கார். அது ஏன் அப்படின்னு பார்த்தா, இங்க பெருமாள் திருமங்கையாழ்வாருக்கு ஆச்சாரியன் இருந்திருக்கார். என்ன ஒரு விசேஷம் இல்லையா? பெருமாள் கையில எப்போதுமே இருக்கிற சங்கு சக்கரமானது இக்கோவில்ல மாறுபட்டிருக்கும். அது ஏன்னு பார்த்தா திருமங்கையாழ்வார்க்கு இவர்தான் ஆச்சாரியன். அப்ப என்ன பண்றாரு, அந்த சங்கு சக்கரத்தை அவருக்கு தோளுல பதிக்கணும். இவர் வழக்கம் போல கையில வச்சிட்டு இருக்க மாதிரியே இருந்ததுன்னா எதிராளிக்கு அதை பதிக்கும் போது மாறி போயிடும் இல்லையா? அதனால இங்கு பெருமாள் தன் கையில இருப்ப வழக்கத்துக்கு மாறாக சங்கு சக்கரத்தை பிடித்து கொண்டு ஆச்சாரியன் ஆக திருமங்கையாழ்வாருக்கு அவர் தோல்ல பதிக்கிறார். இக்கோவில தனி சிறப்பு. நீங்க பெருமாளை போய் பார்த்ததுன்னா உங்களுக்கு தெரியும். அதுவும் அந்த தோல்ல பதிக்கிறதுக்கு கை முன் வரணும் இல்லையா, அது போலவே இங்க நமக்கு காட்சியளிப்பார். ரொம்ப சிறப்பா இருக்கும், போய் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலுடைய சிறப்பு வரலாறும் சிறப்பான விஷயங்களும் இந்த கல்கருடத்தை பற்றி விஷயங்களை சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சிருங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? நமக்கு கேப் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அகல் டிராவல்ஸ் முதல்மா அப்படியே போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இதை தொடர்ந்து நம்ம அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்றத அடுத்த vlogல பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த vlog பார்க்கலாம். See you, bye.